வணக்க நண்பர்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணைக்கு
மட்டன்.
மட்டனா? ஆடா லூசு கழுத, நல்லா போகிறது என்னது இது?
தெரியல தெரியல.
என்னது?
சிக்கன்.
சிக்கனு. சிக்கன் என்னது? நாட்டுக்கோழி.
நொச்சிக்கோலை.
அங்கே பார்த்து சொல்ல நாட்டுக்கோழி.
நொச்சிக்கோலை.
ஈ எங்கள் வீட்டில் இன்னைக்கு காலையில் முட்டை தோசை, ஞாயிற்றுக்கிழமை காலையில் முட்டை தோசை, ரெண்டு லெக் பீஸ் நாட்டுக்கோழி நண்பர்களே, தரமான கோழி. எனக்கு ஒன்று பீஸு, மதுக்கு ஒரு பீஸு. மது சாப்பிடலாமாடா நண்பர்களே? எச்சி ஊர் நண்பர்களே. காலையில் எந்திரிச்சுன்னா என் பொண்டாட்டிட்டு வந்து அருமையாக நாட்டுக்கோழி எடுத்து கொடுத்தேன். நல்ல முட்டை தோசை ஊற்றி கொடுத்தா. அருமையான சாப்பாடு காலையில். ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்பெஷல். ஆஹா, எனக்கு கிடைச்சது மாதிரி எல்லா பேருக்கும் இந்த மாதிரி உணவு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். முத முத என் பிள்ளை கொடுப்போம், நான் சாப்பிடக்கூடாது, சங்கடம் அது. குழந்தையும் தெய்வம் ஒன்றுன்னு வாங்க, முத குழந்தை கொடுப்போம். ஆக்காட்டுறா, நல்லா ஆக்காட்டுறா.
சிக்கன் பொடி போட்டிருக்கா?
இல்லைடா
பொய்ய.
இல்லை, ஆக்காட்டு நல்லா ஆக்கா. அங்கே பார்த்து காட்டுங்க. வச்சா உள்ள வச்சா மொச்சக்க மொச்சக்கம் தும்பையா, நல்லா மொச்சக்க மொச்சக்கம் தும்பையா? தும்பையான்னு கேட்டோம்ல, தும்பையான்னு கேட்டோம் இல்லையா? ஆமான்னு சொன்னோம், இல்லை ஆமா இல்லைன்னு சொன்னேன்.
அப்ப இது
இரு மொச்ச மொச்சம் தும்பையா? என்ன மொச்சக்க சொல்லு, மொச்ச கொஞ்சம் தும்பையான்னு சொல்லு.
ம்
எப்படி நல்லா இருக்கா?
ம்
சுவையாக இருக்கா? முட்டை தோசை சூப்பராக இருக்கும்.
இது
ம்
மச்சுக்கு மச்சுக்கும் தம்பியா?
ஆ தும்பே. ஆ ஆ ஏய், இனிமே ஏமாத்திட்ட மட்டன் சிக்கனை சாப்பிடுவோம்டா.
கண்ணை மூடு.
ஏய், நல்ல சிக்கன் பீஸ் இன்னைக்கு.
அருமையா இருக்கு.
ஆஹா, இதுதான். ம் சரி,
நான் மெல்ல முடியுமான்னு தெரியலையே.
மெல்ல முடியும், உன்னால் முடியும்.
கால் வலிக்குது.
எப்படி இப்போ உட்காரு, உட்காரு உட்காரு. ஏய், முட்டை தோசைக்கு நாட்டுக்கோழி குழம்பு உட்காரு. சரியா எச்சி ஒழுகுமா? ஐயோ, இந்த வீடியோ யார் யார் பார்த்து எச்சி விட போகிறாங்களா? அது இங்கே ஒரு ம் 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 என்ன
மெல்லவே முடியல.
நண்பர்களே, அருமையான முட்டை தோசை, நல்ல ஒரு லெக் பீஸ், நாட்டுக்கோழி லெக் பீஸ். அடடா, இந்திராம்மா
இந்த
என்ன மட்டுக்கிட்டு இருக்க?
ஒரு லெக் பீஸே காலி. அங்க
இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்குந்தா, செம்ம டேஸ்ட்டு.
காலியா பண்ணிட்டாங்க. டெய் எவ்வளவு நான் மேல போனோம்னா டெய் திட்டுவாங்க.
ம் இந்திரா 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 சூப்பராக மீன் இந்த மீன் திரும்ப முழுங்குடா, மீண்டும் முழுங்குடா, சூப்பராக இருக்குது. உண்மையிலே நாட்டுக்கோழிக்கு ஈடு என்ன நாட்டுக்கோழி தான். பிராய்லர் இருக்கும்னா ஈஸியாக கடிச்சு மென்று துப்பிடலாம். நாட்டுக்கோழி அவ்வளோ சீக்கிரம் கடிக்கவே முடியாது. மது கேட்டு
ம் உழைக்க வேணாப்பா, உழைக்கிறப்பா ப்ளீஸ்.
ஏ ஒரு வாய் இது இது ஒன்று ஒன்றும் இல்லை, இது உரைக்குதா? உரப்பே இல்லை. இந்த வெறும் தோசை விட்டு வந்தா என்ன அந்த பிள்ளை பிடிச்சி உரைக்குது? உரைக்கு உரப்பா விட்டுருக்கா? ஒரு மட்டும்
இது உரப்பே சேர்க்க மாட்டேது.
ம் ம் பழைய வீடுனா ஒரே வீட்டுக்குள்ள வீடு இருப்போம். இதெல்லாம் இடம் மாற்றி மாற்றி வீடு எடுக்கலாம். என்னக்குற என்னடி பேச மாட்டா? ம்
தண்ணி
ஏய்
இப்ப நீ என்ன சாப்பிட்ட தண்ணி கேக்குற?
ஆ
ஆமாம், ஒன்றுமே சாப்பிடல.
ம், என்ன சாப்பிட்ட நீ?
ஒண்ணுமே சாப்பிட சாப்பிடும் பின்னாடி உட்காந்து சாப்பிடுறது.
பாஸ் பண்ண.
நாட்டுக்கோழியில் சூப்பு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, உன்னோடு நம்ம நாட்டுக்குள்ள ஆஹா செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இந்தா இந்தா வெறும் தோசை.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
ஏய் வெறும் தோசை எப்படி சாப்பிடு. இந்த வெறும் தோசை வந்தா உனக்கு பூரா வெறும் தோசை பூரா எடுத்துட்டு போன ஓரத்தில் ஒரு இங்கே வரு, இங்கே வரு, இங்கே வரு. அப்பா எடுத்துட்டு வெறும் தோசை பூரா இங்கே வரு, வெறும் தோசை பூரா எடுத்துட்டு போரு. அப்படியே பிடிச்சி இருந்தா ஏய் அப்படியே பிடிச்சி பூரா இருந்தா உன்னை இப்போ நான் ஒரு இடத்துக்கு கூட்டி போய் அப்பா ஒன்று வாங்கி தருவேன்.
சொல்லு.
இல்லை இல்லை உண்மையே தொடாத, அங்கே வைக்காத, உடம்பு பட்டுறேன். ம் பரவாயில்ல, சோமாசமாக இருந்தீங்கிற இதுவும் உருட்டி தரவா? ஆ ஆ இந்த அந்த மது இந்த இது பண்ணக்கூடாது. அப்பா உனக்காக தோசையை ஊற்றுனேன், நாட்டுக்கோழி உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்பா. அதை முழுங்கு. இந்த அங்கே ஓரத்தில் வைக்கிறேன். ஏப்பா அப்படி பண்ணுற மது? உன்னை மாதிரி பிள்ளைங்க எப்படி சாப்பிடுது? உன்னைய பார்த்து நிறைய பிள்ளைங்க சாப்பிடுது. நீ இப்படி சாப்பிட அப்படின்னா எந்த பிள்ளைங்களும் சாப்பிடாத போவான். மதுவே சாப்பிடல, நாங்கள் எதுக்கு சாப்பிடணுன்றாங்க. சொல்லு, எல்லா பிள்ளையும் சாப்பிட சொல்லு. என்ன மாதிரி எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லு. சொல்லு. மெண்டு முழுங்கு முதல்ல. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் மதுரை பதினாலு.
மதுரை பதினாலு. இந்தா அவ்வளோதான். இதுக்கு போய் என்னமோ தான் ஹார்ட் போட்டுன்ற. முதல்ல தின்றவா நீ சாப்பிட்றியா? தின்றியா? வேணாமா? அப்போ அப்பா தின்றவா? வேணாம், அக்காவுக்கு இருக்கட்டும் பாவம். ஒரு வீசு ரெண்டு வீசுலுக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இவங்க வைப்பாங்களா இல்லை வைக்க மாட்டாங்களா? வீடியோவில் தின்று விடுவாங்களா? அவளும் பார்க்குற கேமராமேனு இந்த லெக் பீஸ் வைப்பாங்களா இல்லை ரெண்டே தின்று விடுவாங்களா? உங்கள் என்ன தெரியுது எனக்கு? உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரிஞ்சு வச்சுருக்கேன். என்ன மதம்மா நல்ல லெக் பீஸ்மா, உண்மையிலேயே தரமாக இருந்துச்சு.
தண்ணிய தண்ணி நீ குடி.
ஆமாம், ஒன்றும் சாப்பிடல, தண்ணி தண்ணி குடி வந்தேன்.
ஆக்டிங்.
இந்த ஒரு வாய் அப்பா பிடிக்கும்னு ஒரு வாய் இங்கே அப்பா.
ஒரு நாள் சாப்பிட முடியாதனால என்கிட்ட அப்படியே அமுக்கி அமுக்கி விடுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேணாம்,
என்ன என்னை பிடிக்குமா பிடிக்காதா?
இப்போ பிடிக்காது.
ப்ளீஸ் ரெடி. தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க.
உங்க வயிறு நம்பி நம்பி வச்சிருவா, அதனாலே என் கூட்டி விடுறா.
ம்
அப்ப எனக்கு வயிறு நம்பல, அதனால தானே நான் போத போறேன்னு சொல்றேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் இந்த தீபாவளிக்கு நம்ம லட்சுமி ஸ்டோர் வாங்க. சிறப்பான சிறப்பான துணியெல்லாம் இருக்குது. புது புது ரகங்கள் வந்திருக்கு. சிறியவர்களும் பெரியவர்கள் ஆடை புது புது ஐட்டங்கள் சூப்பர் சூப்பர் விதவிதமான ஆடைகள்லாம் வந்திருக்கு. வந்து நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்தில் தான் இருக்குது. ஊமச்சிகுளம் வீரபாண்டி ரோட்டில் மேல்தளத்தில் இருக்குது. வந்து நம்ம கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களது வருவது Madurai Meesai Mani அன்பு மகள் மதுமிதா. எல்லாரும் ட்ருன்னு வண்டி விடுங்க.
ஹெல்மெட் போட்டு.
சு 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 சு.